அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. செஹல் காஃப் சம்பந்தமாக நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கிறோம். அதில் செஹல் காஃபினுடைய விளக்கங்கள் கூறிய பிறகு இதனோடு இதனுடைய விளக்கங்கள் முடிவடையலை, இதனுடைய சிறப்புகள் முடிவடையலை, இன்ஷா அல்லாஹ் மற்றொரு வீடியோ போடப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அந்த அடிப்படையில் செஹல் காஃப் அவ்வளோ முக்கியமான ஒரு வசீஃபா அது. இந்த வீடியோ முழுக்க நீங்கள் பார்த்த பிறகு அதனுடைய மகத்துவத்தை தாங்கள் அறிந்து கொள்ளலாம். அற்புதமான வசீஃபா, ஒவ்வொருவரும் ஞாபகம் வைத்திருக்க வேண்டிய வசீஃபா. செஹல் காஃப் சம்பந்தமாக அதனுடைய ஆமிலாகக்கூடிய தன்மைகள் என்னென்ன, அதனுடைய ஆமில்களுடைய சிறப்புகள் என்னென்ன, என்னவெல்லாம் பலன் அதனால் கிடைக்கும் என்பது சம்பந்தமாக பல்வேறு விஷயங்களை இந்த வீடியோ நம்ம லைனாக பார்த்துக்கிட்டு இருப்போம். அதில் வசீஃபாக்களும் நடுவில் வரும், அதனுடைய சிறப்புகள் நடுவில் வரும், அது சம்பந்தமான விஷயங்கள் நடுவில் சொல்லப்படும். அப்போ தாங்க இந்த வீடியோ முழுக்க கவனமாக கேட்டுக்கொள்ளுங்க. செஹல் காஃப் கஃபாக்க ரப்புக கம் யக்ஃபீக வாக்கிஃபத்தன் கிஃப்காஃபுஹா க கமீனின் கானமில்லு ககி தகிர்ரு கிர்ரன் ககர்ரில் குர்ரி ஃபீ கபதின் என்று ஆரம்பிக்கக்கூடிய நாற்பது காஃபுகள் கொண்ட ஒரு பைத் இது. ஹசரத் கௌசுல் ஆலம் அப்துல் காதிர் ஜீலானி கத்தசல்லாஹு சிர்ரஹுல் அசீஸ் அவர்கள் தங்களுடைய முனாஜாத்தில் அல்லாஹுவை நினைத்து ஓதிய ஒரு அற்புதமான முனாஜாத்தினுடைய துஆ இது. இதனுடைய சிறப்புகளை, அதனுடைய வாசகத்தை நம்ம ஏற்கனவே பதிவு செஞ்ச செஹல் காஃபினுடைய வீடியோவில் போட்டிருக்கோம். இன்ஷா அல்லாஹ் அதை நான் டிஸ்கிரிப்ஷன்லையும் தங்களுக்கு கொடுப்பேன், மேலும் ஐ பட்டன்லையும் இன்ஷா அல்லாஹ் கொடுத்துருவேன், கடைசியில் என் ஸ்க்ரீன்லையும் கொடுத்துருவேன். நீங்கள் அதில் தெளிவாக அதனுடைய தர்ஜுமாவோடு, அதனுடைய அரபியோடு, அதனுடைய தமிழ் டிரான்ஸ்லிட்ரேஷனோடு தாங்க அதை பார்த்து கொள்ளலாம். அதனால் செஹல் காஃப்னா என்ன அப்படிங்கிறது சம்பந்தமாக தாங்க குழம்ப வேண்டிய அவசியம் இல்லை. இது செஹல் காஃபினுடைய பாகம் இரண்டு. பாருங்க, செஹல் காஃபினுடைய ஆமிலாக ஒருவர் ஆனா அதில் என்னென்னலாம் சிறப்புகள் இருக்கு இன்ஷால்லா பின்னாடி சொல்லுவோம். அறுபத்தி மூணாயிரம் தடவைகள் இந்த செஹல் காஃபை நாற்பது நாட்களில் எவர் ஓதி விடுவாரோ இன்ஷா அல்லாஹ் அவர் செஹல் காஃபினுடைய ஆமிலாகி விடுவார். தாங்க இதெல்லாம் நோட் பண்ணி வச்சுக்கிட்டே வாங்க. அதுக்கப்புறம் அதனுடைய விஷயங்கள் என்னென்னு தங்களுக்கு தெரியும் பொழுது தாங்க கண்டிப்பாக இதை ஓத ஆரம்பிப்பீங்க. இரண்டாவதாக செஹல் காஃபினுடைய ஆமிலாகக்கூடிய மற்றொரு முறை இது. நாற்பது நாட்கள் தினசரி நூற்றி இருபது தடவைகள் தனிமையில் அமர்ந்து ஓதணும். நாற்பது நாட்கள் தினசரி நூற்றி இருபது தடவைகள் தனிமையில் அமர்ந்து ஓதணும். ஒவ்வொரு நாற்பது தடவைக்கும் ஒரு முறை. நாற்பது தடவை செஹல் காஃப் ஓதிட்டோமா, தாங்கள் காஃப் ஹா யா ஐன் சாத் என்று நாற்பது தடவை ஓதணும். நூற்றி இருபது தடவை ஓதிக்கிட்டே வரும்போது நாற்பது முடியும் போது ஃபஸ்ட்டு நாற்பதில் நாற்பது தடவை காஃப் ஹா யா ஐன் சாதுன்னு ஓதணும். அடுத்த நாற்பதில் காஃப் ஹா யா ஐன் சாத் நாற்பது தடவை. அதுக்கப்புறம் அடுத்த நாற்பது முடிஞ்ச பின்னாடி அதுக்கப்புறம் திருப்பி காஃப் ஹா யா ஐன் சாத் நாற்பது தடவை. இதுவும் செஹல் காஃபினுடைய ஆமிலாகக்கூடிய மற்றொரு முறை. செஹல் காஃபினுடைய ஆமிலாகக்கூடிய மூன்றாவது முறை நாற்பது நாட்கள் தினசரி தொள்ளாயிரம் தடவைகள் அல்லது ஆயிரத்தி நூறு தடவைகள் அல்லது முன்னூற்றி அறுபது தடவைகள்.
தொள்ளாயிரம் அல்லது ஆயிரத்தி நூறு அல்லது முந்நூற்றி அறுபது, தங்களுக்கு எந்த இலகுவாக இருக்குமோ, எந்த அளவுக்கு எண்ணிக்கை அதிகமாகுதோ அதனுடைய பலன் அந்த அளவுக்கு அதிகமாகும். அது தங்களுக்கு நன்றாக தெரிந்தது தான். தங்களால் முந்நூற்றி அறுபது முறை தான் ஓத முடியுமா? நாற்பது நாட்கள் தொடர்ந்து ஓதணும் இன்ஷா அல்லாஹ். தாங்கள் செஹல்காஃபினுடைய ஆமிலாகி விடுவீர்கள். இதனுடைய ஆமிலாக எவர் ஒருவர் ஆகிவிட்டாரோ அவர் அமர்ந்திருக்கும் இடம், அவர் அமர்ந்திருக்கும் இடத்தில் அவருடைய வீட்டில் உள்ளவர்கள் யாரேனும் ஒரு தேவையோடு வருகிறார், துவாவிற்காக வேண்டி கூறுகிறார், இன்ஷா அல்லாஹ் இவருடைய இந்த செஹல்காஃபினுடைய அமலின் பரக்கத்தினால் இவருடைய துவா அல்லாஹ் நூறு சதவீதம் அங்கீகரிப்பான். செஹல்காஃபினுடைய தன்மை என்ன, அதனுடைய ஆமில்களுடைய தன்மை என்ன அப்படின்னு சொல்லி தாங்க போக போக அதனுடைய விளக்கங்களை அறிய அறிய, சிறப்புகள் அறிய அறிய தாங்க ஆச்சரியத்து போயிருவீங்க. இது உண்மையிலேயே ஒரு அதிசயத்தக்க செஹல்காஃப் இது. ஏன்னா ஹசரத் அலியுன் கர்ரமல்லாஹ் வஜ்ஹாவோடு இதனுடைய தொடர்பு இருக்கிறது. ஹசரத் கௌசுல் ஆலம் அப்துல் காதர் ஜெயிலானி ரஹ்மத்துல்லாஹி அலை அவர்களுடைய முனாஜாத்துகளில் இருந்து இருக்கிறது. அற்புதமான வசீஃபா இது. இந்த செஹல்காஃபினுடைய ஆமிலிடத்துல ஒரு விஷயம் சொல்லப்படுது. அவர் மனசு நினைக்கிறார், அல்லாஹ் இவருக்கு இதை கொடுத்துறாள், அல்லாஹ் அதை கொடுப்பான். காஃபின் மூலமாக மிகப்பெரிய செய்வனைகள் தூரமாகும். மேலும் அல்லாஹ் அந்த செய்வனை எப்படிப்பட்ட செய்வனையாக இருந்தாலும் சரி, அது எந்த விதமான செய்வனையாக இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய செய்வனையாக இருந்தாலும் சரி, அனைத்து செய்வினைகளையும் இந்த செஹல்காஃப் தூரமாக்கும். மேலும் எவர் ஒருவர் இந்த செஹல்காஃபினுடைய ஆமிலாகி விடுவாரோ அல்லாஹ் அவருக்கு தஸ்ஹீருல் ஹல்கை தருகிறான். தஸ்ஹீருல் ஹல்க்னா என்ன? அல்லாஹுவினுடைய படைப்பினங்கள் அவர்களுக்கு இலகுவாகிவிடும். மேலும் மக்கள் இவருடைய பேச்சை கேட்டு நடப்பார்கள். மேலும் செஹல்காஃபின் மூலமாக ஒருவருடைய தவறான காரியத்தை இவரால் தடை செய்ய முடியும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இவருடைய தடையினுடைய துவாவை அல்லாஹ் அங்கீகரிக்கிறார். செஹல்காஃபினுடைய ஆமிலிற்கு அல்லாஹ் முஅக்கிலீன்களை அல்லாஹ் நியமிக்கிறான். செஹல்காஃபுக்குன்னு தனியா முஅக்கில்கள் நியமிக்கப்பட்டிருக்கிறாங்க. அந்த படைப்பினங்கள் இவருக்கு உதவி செய்யக்கூடியதாக ஆகிவிடுகிறது. எவர் செஹல்காஃபினுடைய ஆமிலாகி விடுவாரோ அல்லாஹ் அவருக்கு எட்நூறு முஅக்கிலீன்களை அல்லாஹ் நியமிக்கிறான் அவருடைய உதவிக்காக. ஒவ்வொரு முஅக்கிலுக்கு கீழேயும் எட்நூறு சர்தார்கள் நியமிக்கப்படுகிறார்கள். ஒவ்வொரு சர்தாருக்கு கீழேயும் எட்நூறு முஅக்கிலீன்கள் நியமிக்கப்படுகிறார்கள். ஒவ்வொரு முஅக்கிலுக்கு கீழேயும் அதிலிருந்து எட்நூறு ஆவான்கள் நியமிக்கப்படுகிறார்கள். இந்த படைப்பினங்கள் அனைத்தும் இவருடைய உதவிக்காக ஒன்று கூடுகின்றன. இவருக்காக உதவி செய்வதற்காக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஏற்பாடு செய்கிறார். இந்த எண்ணிக்கையை கணக்கில் கொண்டால் இவருக்கு பின்னால் எவ்வளவு பெரிய படை இருக்கும் என்பதை தாங்கள் யோசித்து பாருங்கள். இந்த செஹல்காஃபினுடைய ஆமிலாக எவர் ஒருவர் ஆகிவிடுவாரோ அவர் அமளியாத்தினுடைய சர்தாராக ஆகிவிடுகிறார், அதனுடைய தலைவராகிறார். மேலும் எவர் ஒருவர் இந்த செஹல்காஃபினுடைய ஆமிலாகி விடுகிறாரோ அவர் ரூஹானியத்தினுடைய உலகின் தலைவராகி விடுகிறார். அவ்வாறு ஒருவர் பரக்கத்திற்காக இந்த செஹல்காஃபை ஓதுவாரேயானால் இந்த படைப்பினங்கள் அனைத்தும் இவரின் பரக்கத்திற்காக, இவருடைய பொருளாதார உயர்விற்காக உதவி செய்ய ஆரம்பித்து விடுகின்றன. இந்த செஹல்காஃபினுடைய சம்பவம் ஒன்று சொல்றாங்க. இதனுடைய ஆமில் ஒருவர் ஒரு ஜின் பாதிக்கப்பட்ட ஒருவர் முன்னாலே அமர்ந்திருக்கும் பொழுது இவர் எதுவுமே ஓத ஆரம்பிப்பதற்கு முன்பதாகவே அது அலறுகிறது, அந்த ஜின் அலறுது. இப்போ இவர் கேட்கிறார், நான் ஒன்றுமே ஓதவே ஆரம்பிக்கலையே, நீ ஏன் இப்படி அலற, ஏன் இப்படி சத்தம் போடுற அப்படின்னு கேட்கும் பொழுது, நீங்கள் ஓதவில்லை, ஆனால் உங்களுக்கு பின்னால் ஈட்டிகளுடனும் வாள்களுடனும் ஒரு பெரும் படை எனது கண்களுக்கு காட்சியளிக்கிறது, அவைகளை பார்த்து நான் அலறுகிறேன் என்பதாக அந்த ஜின் கூறியதாக அவர் சொல்றார். அப்ப அவ்வளவு பெரிய படை இவருடைய பாதுகாப்பிற்காக அல்லாஹ் நியமித்து விடுகிறான். அப்ப இந்த செஹல்காஃபினுடைய தன்மையை தாங்கள் உணர்ந்து கொள்ளுங்கள். செஹல்காஃபினுடைய ஆமிலாக ஒருவர் ஆகிவிடுவாரேயானால் அவர் வாய் திறக்க கூட தேவையில்லை, ஜின்கள் அவரை பார்த்து அஞ்சுகின்றன. ஏதேனும் ஒரு கடினமான காரியம், அந்த காரியம் ரொம்ப கடினமாக இருக்குது, அது வெற்றியடையவே முடியலன்னு சொன்னா தினசரி நூத்தி பதினோரு தடவை இந்த செஹல்காஃபை ஓதி அல்லாஹ்விடத்தில் துவா செய்து வந்தால் இன்ஷா அல்லாஹ் இந்த படைப்பினங்கள் அனைத்தும் அந்த காரியத்தை நிறைவு செய்வதற்காக இவருக்கு உதவி புரிய ஆரம்பிக்கின்றன. அல்லாஹ் அதனை இலகுவாக முடித்து தருகிறார். இந்த செஹல்காஃபினுடைய ஆமிலுக்காக நியமிக்கப்படும் முஅக்கிலீன்கள் இவருடைய அனைத்து அழைப்பிற்கும் பதில் சொல்லக்கூடியவையாக இருக்கின்றன. அந்த முஅக்கிலீன்களுடைய ஆற்றலை பற்றி கூறுகிறார்கள். எவ்வளவு பெரிய ஷயாத்தீன்களையும் துரத்தும் வல்லமை அந்த முஅக்கிலீன்களுக்கு உண்டு என்பதாக கூறுகிறார். ஒருவர் கௌசுல் ஆலம் அப்துல் காதர் ஜெயிலானி கத்தசல்லாஹு சர்ரஹுல் அசீஸ் அவர்களுடைய தொடர்பை ஏற்படுத்த விரும்பினால் அதிகமாக இந்த செஹல்காஃபை அவர் ஓதி வர வேண்டும். இன்ஷா அல்லாஹ் அன்னாரினுடைய தொடர்பு அவருக்கு கிடைக்க பெற்றுவிடும். மேலும் ஒருவர் இந்த செஹல்காஃபினுடைய ஆமிலாகி விடுவாரேயானால் அவர் வீட்டில் யாருக்காவது ஏதாவது வயிற்று வலி, ஒரு சின்ன லேசாக உப்பு எடுத்து அதில் மூணு தடவையோ ஏழு தடவையோ பதினோரு தடவையோ ஓதி அதை லைட்டாக அவங்கள சுவைக்க சொன்னால் போதுமானது. இன்ஷா அல்லாஹ் வயிற்று வலி சரியாகும் லேசாக. அதுக்கப்புறம் நூறு தடவை இரநூறு தடவைலாம் தேவையில்லை. ஆமிலான பிறகு மூணு தடவை ஏழு தடவை, ஒரு ஒரு சிக்கலான ஒரு சமயம் வெறும் மூணு தடவை அந்த முஅக்கிலீன்கள் எல்லாம் அங்கு ஹாஜராவார்கள், அந்த உதவியாளர்கள் எல்லாம் அங்கு ஹாஜராகிறார்கள் இவருடைய பாதுகாப்பிற்காக, உதவிக்காக. அப்போ இது ரொம்ப ரொம்ப ஒரு அற்புதமான அமல். அதனால தான் இதை நான் இரண்டாவது பாகமாக சொல்லியிருக்கேன். இரண்டாவது பாகத்தில் முழுசாக சொல்லிட்டேனா? இல்லை, முழுசாக அதனுடைய விளக்கங்கள் நம்மளால் சொல்ல முடியல. இந்த வீடியோ லென்த் ஆயிரும், சலிப்படையாமல் இதை நீங்கள் கேட்டு பயனடைவதற்காக இதோடு நம்ம நிறைவு செய்கிறோம். இன்ஷால்லா வரக்கூடிய நாட்களில் மூன்றாவது பாகம் இன்ஷால்லா பதிவு செய்யப்படும். செஹல்காஃபை நாம் அனைவரும் ஓதி பயன்பெறக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தங்களுக்கு தந்தல் புரிவானாக. இது ஒரு செய்திக்கான வீடியோ, இஜாசத்திற்கான வீடியோ அல்ல. தாங்கள் தங்களுடைய ரிஸ்கில் இதை ஓதிக்கொள்றோன்னா ஓதிக்கொள்ளுங்க. இதை யாருக்கும் நம்ம இஜாசத்தாக இதை நம்ம சொல்லலை. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய ஃபதுலை கொண்டு, தன்னுடைய நாயகத்தினுடைய ஃபதுலை கொண்டு, சஹாபாக்கள் வலிமார்களுடைய ஃபதுலை கொண்டு இந்த செஹல்காஃபினுடைய முழுவதுமான பரக்கத்தை அடையக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம்மவர்களுக்கு தந்தல் புரிவானாக. ஆமீன். இது போன்ற பல்வேறு தலைப்புகளும் Sadhiyah Media தொடர்ந்து பயணித்து வருகிறது. தாங்கள் நமது Sadhiyah Media-வை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இந்த வீடியோ தங்களுக்கு பயணத்தை லைக் பண்ணுங்க. இதை மற்றவர்கள் வரை ஷேர் செய்யுங்கள். இன்ஷா அல்லாஹ் மீண்டும் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அல் மதரசத்து சாதியா ஆண்கள் மதரசா ஐந்து வருடத்தில் தங்களுடைய பிள்ளைகளை ஆலிமாக ஆக்கி இன்ஷா அல்லாஹ் தங்களிடத்தில் ஒப்படைப்போம். பதிமூன்று கல்விகள் முப்பத்தி ஒரு கிதாபுகள் இந்த ஐந்து வருட காலத்துல தங்களுடைய பிள்ளைகளுக்கு கற்றுத்தரப்படுகிறது. பதினான்கு பதினைந்து வயதிலிருந்து இன்ஷா அல்லாஹ் தங்களுடைய பிள்ளைகளை தாராளமாக சேர்த்துக் கொள்ளலாம். ஹிஃப்துல் பாடம் தஜ்வீதுடன் அழகிய கிராத்தோடு அவர்கள் ஓதுவதற்கான அடிப்படையில் கற்றுத்தரப்படுகிறது. அதற்கான வயது வரம்பு பதினோரு வயது முதல் தாங்கள் இன்ஷா அல்லாஹ் சேர்த்துக் கொள்ளலாம். ஒருவருக்கு குரானே ஓத தெரியல, அங்கிருந்தே ஆரம்பிக்கணும். தாராளமாக நம்முடைய மதரசாவில் அதற்கான வழிவகை உண்டு. அவர்களுக்கு எஸ் என் எல் குரானிலிருந்து ஆரம்பித்து அதுக்கப்புறம் அவர்களை ஹிஃபுதை சேர்த்து ஹிஃபுது முடித்த பிறகு இன்ஷா அல்லாஹ் அவர்களை ஜும்ராவில் இன்ஷா அல்லாஹ் சேர்ப்பதற்கான அந்த தொடர் கல்விகள் நம்ம மதரசாவில் இருக்கு. மாணவர்களுடைய இலகுவிற்காக வேண்டியும் பாதுகாப்பிற்காக வேண்டியும் மதரசாவில் செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஏற்பாடுகள் தங்களுக்கு சொல்லப்படுகிறது. ஏற்பாடுகளை தங்களிடத்தில் சொல்வதற்கான காரணம், தங்களுடைய பிள்ளைகளை எங்களிடம் தாங்கள் சேர்ப்பதற்கான அந்த தகுதிகள் எங்களிடத்தில் உண்டு, அந்த ஏற்பாடுகள் எங்களிடத்தில் உண்டு அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்றதுக்காக வேண்டித்தானே தவிர இதுல சுய பெருமைக்காக எதுவும் சொல்லப்படல. நமது மதரசாவில் வீட்டு முறை சமையல் அல்ஹம்துலில்லாஹ் செய்யப்படுகிறது. மேலும் பிள்ளைகளுக்கு வாரத்தில் நான்கு நாட்கள் அசைவ உணவு கொடுக்கப்படுகிறது. ஆர்ஓ சிஸ்டத்துல சுத்திகரிக்கப்பட்ட தண்ணீர் பிள்ளைகளுக்கு கொடுக்கப்படுகிறது. மாணவர்களுடைய பாதுகாப்புக்காக வேண்டி சிசிடிவி கேமரா பொருத்தப்பட்டிருக்கிறது. டுவெண்ட்டி ஃபோர் இன்டூ செவன் தடையில்லா மின்சாரத்திற்கான ஏற்பாடு மதரசாவில் செய்யப்பட்டிருக்கு. மேலும் மாணவர்களுக்கு வெயிலுடைய தாக்கம் தெரியக்கூடாதுங்கிறனால ஃபால் சீலிங் மதரசாவில் போடப்பட்டிருக்கு. மேலும் மாணவர்களுக்கு எவ்வித தண்ணீருடைய தட்டுப்பாடும் கிடையாது. நிம்மதியாக அவர்கள் ஓதுவதற்கான எல்லா விதமான முறைகளையும் அல்ஹம்துலில்லாஹ் நாங்கள் செய்து வைத்திருக்கிறோம். மாணவர்களுக்கு தரப்படும் பயிற்சிகள் பின்வருமாறு: பேச்சாற்றலிற்கான பயிற்சி தரப்படுகிறது. தங்களுடைய பிள்ளைகளுக்கு மன்றம் அமைத்து அவர்களுடைய பேச்சாற்றலை வளப்படுத்துவதற்கான பயிற்சிகள் தரப்படுகிறது. இரண்டாவதாக எழுத்தாற்றலுக்கான பயிற்சிகள் தரப்படுகிறது. கட்டுரை எழுதுவது, கிதாப் எழுதுவது போன்ற எழுத்தாற்றலுக்கான பயிற்சி தரப்படுகிறது. அதோடு அழகிய முறையில் எழுதுவதற்காக ஐந்து மொழிகள்ல உருது, ஆங்கிலம், அரபி, தமிழ், இங்கிலீஷ் இந்த ஐந்து மொழிகள்லையும் அவர்களுக்கு எழுத்தினுடைய பயிற்சி தரப்படுகிறது. அடுத்ததாக தொழுகை நடத்துவதற்கான பயிற்சி, இமாமத்திற்கான பயிற்சி மற்றும் தராவீஹிற்கான பயிற்சி தரப்படுகிறது. மேலும் நான்காவதாக அவர்கள் தரிசு பாடம் நடத்துவதற்கான பயிற்சியும் அல்ஹம்துலில்லாஹ் நமது மதரசாவில் தரப்படுகிறது. மேலும் நமது மதரசாவில் பட்டம் பெறும் மாணவர்களுக்கு வாழ்நாள் முழுக்க மதரசாவின் தொடர்பு பாதுகாக்கப்படும். மேலும் அவர்களது நல்வாழ்விற்கான முழு ஒத்துழைப்பு இன்ஷா அல்லாஹ் மதரசா வழங்கும். மேலும் பட்டம் பெறும் மாணவர்களுக்கு சிறப்பான முறையில் பட்டமளிப்பு விழா நடத்தி இந்த சமுதாயத்திற்கு அவர்களை அடையாளம் காட்டப்படும். தங்களுடைய பிள்ளைகளை நம்மிடத்தில் ஒப்படைங்க, அவங்களுக்கு முன்னேற வேண்டும், நல்லபடியாக ஓதணுங்கிற ஆர்வம் மட்டும் இருந்தா போதும். இன்ஷா அல்லாஹ் சமுதாயத்தில் தலை சிறந்தவர்களாக இன்ஷா அல்லாஹ் நாங்கள் உங்கள்கிட்ட ஒப்படைப்போம். அல்லாமல் நம்பிக்கை வச்சு சொல்றோம். தாங்கள் தங்களுடைய ஆண் பிள்ளைகளை நம்முடைய மதரசாவில் சேர்க்க விரும்புனீங்கன்னு சொன்னா கீழ்கண்ட இந்த நம்பருக்கு மாணவர் சேர்க்கைன்னு நீங்க வாட்ஸ்அப் மட்டும் செய்தா போதும். இன்ஷா அல்லாஹ் நாங்க உங்களை தொடர்பு கொள்வோம். விவரங்கள் இன்ஷா அல்லாஹ் தெரிவிக்கப்படும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மதரசத்து சாதியாவின் மூலமாக இந்த சமுதாயத்திற்கு பயன்படக்கூடிய ஹாஃபில்களையும் ஆலிம்களையும் காரிகளையும் முஃப்திகளையும் அல்லாஹ் தந்துல் புரிவானாக. தாங்களும் துஆ செய்து கொள்ளுங்க. மேலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த எளிய ஸ்தாபனத்திற்கு வளர்ச்சியை தந்து கியாமத்து வரை அல்லாஹ் இதை நிலைபெற்றிருக்க செய்வானாக. இதன் மூலமாக சமுதாயத்திற்கு பயனடை செய்வானாக. ஆமீன். இப்ப நீங்க பார்த்த இந்த செய்தியை தயவு கூர்ந்து தாங்கள் மற்றவர்கள் வரை இதை எத்தி வைக்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். என்னுடைய ஒருத்த நாள் அது கண்டிப்பா சாத்தியம் இல்லை. ஆனா தாங்க நினைச்சீங்க அப்படின்னு சொன்னா, தங்கள் ஒவ்வொருவருடைய உதவி இருந்துச்சுன்னு சொன்னா இன்ஷா அல்லாஹ் மதரசா கண்டிப்பாக நிறைய மாணவர்களை கொண்டு இந்த சமுதாயத்திற்கு பயனளிக்க வாய்ப்பு இருக்கு. அதனால தாராளமாக நீங்க அடுத்தவர்களுக்கு இதை ஷேர் செய்யுங்க.
தங்களுடைய சொந்த பந்தங்கள்ல யாரேனும் மதரசாவில் சேர்க்கக்கூடிய மாணவர்கள் இருந்தாங்கன்னு சொன்னால் தயவு செய்து நம்முடைய மதரசாவை தாங்க சஜஸ்ட் பண்ணுங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்கள் ஓதும் காலமெல்லாம் நீங்க செய்த அந்த ஒரே ஒரு பகிர்வின் மூலமாக உங்களுக்கு நன்மை வந்துகிட்டே இருக்கும். அல்லாஹு தாலா நமது இந்த முயற்சியை கபூல் செய்தருள் புரிவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.